Welcome back to my channel Sri Akshaya Nivasam. செலவே இல்லாமல் அடிக்கிற வெயிலுக்கு ஒரு குளிர்ந்தா ஒரு பானம் ரெடி பண்ணணுன்னா தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துருக்கிறேன். மிக்சி ஜாரில் அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தயிரோடையே அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப காரம் ஏறாது. அதனால தான் நம்ம தயிரோடையே அடிச்சுட்டு இப்போது இந்த மோருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ சுற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த தாகத்துக்கு நீர் மோர் தாங்க பெஸ்ட்டு. கெட்டியான மோர் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் தயிர் குடித்தோம் அப்படின்னா வெயிட் ஏறும். அதனால் நல்ல நீர் மோர் எடுத்துக்கோங்க. தாகம் நிறைய நல்லா அடங்கும். அந்த அளவுக்கு வந்து எவ்வளோ தாகம் இருந்தாலும் அடங்குறதுக்கு இந்த நீர் மோர் தாங்க பெஸ்ட்டு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியாக இருக்கணுங்க மோர். தண்ணி சேர்த்துக்கோங்க. வெள்ளரிக்காய் இருந்துச்சு அப்படின்னா தோல் சீவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த வெள்ளரிக்காவை சேர்த்துக்கோங்க. அப்போ வெள்ளரிக்காய் சேர்த்துக்கும் போது என்ன ஆகுன்னா அந்த கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெள்ளரிக்காயோட அந்த தலைப்பகுதி வால் பகுதியை கட் பண்ணிவிட்டு தோலை சீவிக்கோங்க. சீவிட்டு நான் இன்றைக்கி பாதி வெள்ளரிக்காய் மட்டும் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த நீர் மோரோட சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பயன்படட்டும், உங்கள் ஃபேமிலியும் பயன்படட்டும். ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வெயில் வந்து அகோரமாக இருக்கிறதுனால இந்த நீர் மோர் வந்து நம்ம எல்லாருனாலையும் குடிக்க முடியும். ஒரு கப் தயிர் இருந்தால் போதும். வெள்ளரிக்காய் ஒன்று இருந்ததுன்னா சூப்பராக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். 80ஸில் எங்கள் அம்மாலாம் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலம் வந்துச்சு அப்படின்னா இப்படி தான் நீர் மோர் ரெடி பண்ணி பானையில் ஊற்றி வச்சுக்குவாங்க. நாங்கள் விளையாட போயிட்டு போயிட்டு வந்து தண்ணிக்கு பதிலாக இந்த நீர் மோர் தாங்க குடிப்போம். கருவேப்பிலையும் மல்லி இலையும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து நல்ல ஒரு ஜீரணத்தன்மையை கொடுக்கும். வயிறு உப்பு சமெல்லாம் இருக்காதுங்க. இப்படி நீர்மோர் தண்ணியாக நீர்மோர் கலந்துட்டு குழந்தைங்களுக்கும் கொடுங்க. பெரியவங்க கட்டாயம் அந்த நீர்மோர் குடிங்க. சூப்பரான, அதுவும் இந்த வெயில் தாங்க முடியாத வெயில் காலத்தில் நமக்கு தேவையான எனர்ஜிக்கு இந்த நீர்மோர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சர்வ் பண்ண வேண்டியதாங்க. நீர்மோரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐஸ் எல்லாம் சேர்க்காம குடிக்கிறதாங்க ரொம்ப பெஸ்ட்டு. ஐஸ் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஐஸ் இல்லாமல் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறதுக்கு பாருங்கள். நம்ம மோர் வந்து டம்ளரில் சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் வெள்ளரிக்காய் கரண்டி வச்சு எடுத்து எடுத்து போட்டுட்டு சர்வ் பண்ணி கொடுங்க. சுவையான நீர்மோர், ரொம்ப எளிமையான நீர்மோரும் கூட ரெடி ஆகிடுச்சு. செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.